Jallikattu Jallikattu.
மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திருச்சி மாவட்டம் அருகாமரி ஒன்றியம் மாவீரன் பழையபாளையம் குச்சி நினைவுகள் வீரர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்சமய இறுதி சுற்று நிகழ்ச்சி களமிறக்கப்பட வேண்டிய வீரர்கள் திருச்சி மாவட்டம் அருகாபுரி வட்டம் துடியான தூண்டில் கருப்பசாமி துணையோடு சார்பாக தருணத்தில் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அண்ணே இந்த முன்னாடி இங்க ஓரமாங்கண்ணே. அண்ணே டாடா ஏசி வெளியே போட்டோம், டாடா ஏசி வெளியே போட்டோம்.
இருபத்தஞ்சு தாங்க இருக்குதுல சார்ஜ். ஒட்டிய காலி பண்ணிடுவாங்க.
டீம் கேப்டன் சப்ஜூட்லாம் உட்காந்துருங்க. மாடு தைரியம் அண்ணே டீம் கேப்டன் அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. மாட்டோட உரிமையாளர் இறுதி சுற்றுனே காலதாமதப்படுத்த கொஞ்சம் விரைவுபடுத்த விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து. அண்ணே எஸ் ஆலங்குளம் மாடு கைறாங்களா? அண்ணே மாடு கைறாங்களா? என்ன கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே.
விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க, நேராச்சு.
அண்ணே அண்ணே லேசாகவும் கிடையாது, அதிகமாகவும் கிடையாது உங்களுக்கு.
அண்ணே எல்லாரும் முன்னாடி இங்கே உட்காந்து மாடு கைறாங்களா?
அண்ணே நீங்கள் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, திருப்புறப்ப இதாயிரும்.
மைதானத்துக்கு யாரும் இருக்காது, தயவு செய்து தள்ளி வந்துருங்க.
ஏன்னா நம்ம வெறித்தனமாக எடுத்துக்கிறோம். ஆமாம், சடனாக அங்கிட்டு போய்
அண்ணே மாடு கயிறு வாங்கலாம்.
உளுந்து.
சப்ஜெக்ட் உட்கார்ந்துருக்க மாட்டோட உரிமையாளர் மாடு எக்காரணத்தை கொண்டு ஆரம்பம் பண்ணக்கூடாது. தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணை தலைவர் பாசத்திற்குரிய அன்பு அப்பா எஸ் ஆலங்குள கல்லான நாட்டாமை அவரது தமிழ் காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வடம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி மாவட்டம் அருகாபுரி வட்டம் துடியான தூண்டில் கருப்பர் துணையோடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் பழைய பாளைய குச்சி என்ற அழகர் சாமி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்ட ஆனையூர் மண்ணிலே வீர பேரரசர் பெருமிடுகு முத்தரையர் அவர்களுடைய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் பரம்புநாடு வீர விளையாட்டு நலச்சங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணிலே மகத்தான மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தின் மாநில துணை தலைவர் பாசத்திற்குரிய அன்பப்பா எஸ் ஆலங்குள கல்லாலை ஆட்டாமையவர் தமிழ் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்லும் ரெண்டு செல்வம் என்ற ஒரே நோக்கத்தோடு திருச்சி மாவட்டம் மருங்காபுரி ஒன்றியம் மாவீரன் மாவீரன் குச்சி நினைவாக குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனையூர் மண்ணிலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாபெரும் மகத்தான வடமஞ்சி விரட்டு திருவிழா நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதுரை வடக்கு மாவட்டத்துடைய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அப்பா இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் ஜல்லிக்கட்டி நாயகன் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு பி மூர்த்தி பி ஏ அவர்களுக்கு வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் மற்றும் பரம்பநாடு வீர விளையாட்டு நல சங்கத்தின் சார்பாக கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாத்திரைக்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் வழக்கறிஞர் மனுவேந்தர் நினைவாக ஆனையூர் வெள்ளிராமன் அரவிந்த் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆனையூர் காளமேகம் ஆர்கேஎஸ் ரேடியோ சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆனையூர் ஆர் கடவுள் கண்ணன் கிராம தலைவர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாறு நடை அருமாறு விட்டுக் கொண்டிருக்கின்ற அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கு, வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக, உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கிற அத்துணை அன்பு சொந்தங்களுக்கு மற்ற காலையிலிருந்து மாலை வரை எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, வாழை வெட்டிய சுண்டியல கூடாது, எவ்வளவு வேணா சவண்டிக்கலாம், வாழை வெட்டிய சுண்டியல கூடாது. மற்றும் எங்களுக்கு சிறப்பான முறையிலே மருத்துவ பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, நூத்தி எட்டு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தீயணைப்பு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்ற அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த தருணத்தில் வீர பேரரசு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் பரம்பநாடு வீர விளையாட்டு சங்கத்தின் சார்பாக மற்றும் ஈவெண்ட் போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்தில்.
விழாக்குழு சார்பாக கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி கொள்கின்றார். தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆரமுட கல்யாண நாட்டாமை அவரது தமிழ் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட மருங்காபுரி வட்டம் துடியான தூண்டில் கருப்பர் துணையோடு பழையபாளையம் குச்சி என்ற அழகர்சாமி நினைவுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசை எட்டி படித்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவில்லி நோட்டமா,
கம்பால் மிரட்டுகின்ற வாழ வெட்டியே சுத்தியல் கூடாது. எவ்வளவு சபடி நம்பர் ஜீரோ த்ரீ வாழ எவ்வளவு சபடி வெட்டியே சுத்தியல் கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவில்லி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தில் மாநில துணை தலைவர் எஸ் ஆரமுட கல்லானை நாட்டாமை அவரது தமிழ் காலை.
அந்த காலை எப்படி வழக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் என்றாலே வீர பேரரச பெரும்பிடுகு முத்தரையருடைய கோட்டையாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திட மருங்காபுரி வட்டம் துடியான தூண்டில் கருப்பர் துணையோடு பழையவாளை குச்சி நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் தெய்வ திரு ஏ பூமிநாதன் நினைவாக ஆனையூர் தினேஷ்நாதன் பைனான்ஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகள் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
இறுதி சுற்று நிகழ்ச்சி ரொம்ப அமைதியாக எல்லாம் ஜோரா சீக்கிரம் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தின உங்களது கரகோசை.
வீரரை ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி கனியை எட்டி படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி இழுக்க பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அள்ளி மலர் எடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்.
நாளை வரலாறு.
அப்ப அஞ்சு வெட்டி அதுக்கு தவறு பண்ணாதீங்க. வெட்டிய சுண்டியில் கூட சொல்லி ரெண்டாவது டைம் சொல்லிட்டேன். எவ்வளவு வேணாலும் சரக்குங்க சொல்லிட்டு வெட்டி சுண்டி இருக்க கூடாது. அள்ளி மலர் எடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ஆனையூர் மண்ணுதா எங்க ஊரு?
வீர பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆசியால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அதன் போய் கிருமாறு பக்கத்து ஊரு.
இரண்டு திக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறன் கொண்ட வீரர்களா திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆணையர் முத்துசாமி மூப்பனார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி மாநகரை தன் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளடக்கிய வீர பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவருடைய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்தில் இறுதி சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட்டுள்ள காலை
கண்கள் உரைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
பெரியோர் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காளையும் படித்த உடலையே நடுநடுங்க வைக்க.
தன்னாட்சி கொண்ட தமிழ்நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக Kosakulam P S R mutton stall சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. Kosakulam P S R mutton stall சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வீரர்களை காலையை உற்சாகப்படுத்திய உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட.
கடைசி பத்து நிமிட காலை களமளித்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்றது. கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்துறை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
அறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அண்ணா நட நடந்து அஞ்சு வகை வெட்டு வைத்து வயிற்றுக்கு இறை இடித்து கொம்புக்கு இறை நேர வரைந்த வட்டத்தில் நடுக்கல் வடித்து ஆடுகின்ற காளையா? இல்லை, இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட்டம் ஓட்டி களத்தில் திட்டமிட்டு அசராய் ஆடும் அழகரே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர,
இதைந்த நடு கல்லவன் நாட்டத்தை கண்டு மிரக,
மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காலையா?
இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் வழக்கறிஞர் மல்லுவேந்திர நினைவாக ஆணையூர் வெள்ளிராமன் அரவிந்த் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆணையூர் காலமை ஆர்கேஸ் ரேடியோ சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆணையூர் கடவுள் கண்ணன் கிராம தலைவர் சார்பாக இருநூத்தி ஒன்று, ஆணையூர் தெய்வத்திரி ஏ பூமிநாதன் நினைவாக ஆணையூர் தினேஷ் நாதன் பைனான்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆணையூர் முத்துச்சாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று, Kosakulam P S R mutton stall சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்து அறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
இருவிழி ஆட்டமா,
பலவிழி நாட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுப்பு திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, ஆளை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக V P M brothers A F C கார்த்தியவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல V P M brothers Mettupatti A F C கார்த்தியவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வருவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
களத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாலாளத்தை எட்டு
யமனின் பாச கயிறை வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா?
வீரம் என்பது இந்த தாய் வந்த தாளாட்டி.
மனம் முழுவது எங்கள் வீர விளையாட்டி ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தர்கள் சிறப்பு பரிசை எட்டி படித்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த முத்தான மூன்று தமிழ் சங்கம் கண்ட மதுரை மாநகர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆனந்த கல்லாவை நாட்டாமை அவர்கள் தமிழ் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தில் வளம் வருகின்ற வீரர்கள்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியில் நீங்கள் சிறப்பான முறையில் உறுதியோடு இருந்த ஒத்துழைப்பை வாரி வழங்கிய மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் பாசத்துக்குரிய அன்பு அப்பா பி மூர்த்தி பி அவர்களுக்கு பேரரசர் வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் ஆனையூர் கிராம பொதுமக்கள் பரமனார் வீர விளையாட்டு சங்கம் சார்பாக கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கிறோம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா? உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் ஊக்கவரது வெற்றி பரிசை எட்டி படுத்திட மாடுபிடி இழந்த பெருமை சென்றிடவா?
விசில் சத்தத்தை காண வீரர்களை உற்சாகப்படுத்துகின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவுமிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
ஈட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டனா?
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறித்து ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
எஸ் ஆலங்குளம் துறை சுதாகர் நினைவாக மணி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் பலத்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா வெந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா? உற்சாகப்படுத்துங்கள் வீரன் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி கனியை எட்டி படுத்தினார்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாட்டமெல்லாம் தவறக்கூடாது, மாட்டில திமிழ் அனுப்பிச்சுங்க. தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, உண்மை வீரர்களா, கருமை நிறநாயகனா,
ஒரு காலையா, கட்டுதல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயோ இந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்கள் பெற்றதா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டால தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வெல்வது ஏன்,
தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து வாபஸ் சீட்டி அறியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டால் ஆளவராது. மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாறு நாட்டாமை தமிழ் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.